இப்போ நம்ம வந்து சோப் பேஸ் ரெடி பண்ணுறதுக்கு இன்க்ரீடியண்ட் எடுத்து வச்சுருக்கோம். நான் சொல்கிறேன். இது சுகர், இது கோகனட் ஆயில், இது விளக்கெண்ணெய், இது வந்து dm water, இது வந்து glycerine, இது வந்து கொக்கோ பீட்டர். கொக்கோ பீட்டர்னால் கோகனட் இதிலேருந்து ரெடி பண்ணுறது. நல்லா நுர வரும், பட் அழுக்கு நல்லா போகும். இது வந்து ப்ரொபனைல் ஆல்கஹால், இது வந்து caustic soda, இது வந்து சிட்ரிக் அசிட். மற்றபடி இதுதான் இன்க்ரீடியண்ட் இந்த ரெடி பண்ணுறதுக்கு. இன்னும் நம்ம வந்து ப்ராசஸ்க்கு கிளம்புவோம். இந்த பேஸ் சோப்பில் வந்து 3 ஸ்டெப் இருக்குது. இதில் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து இப்போ வந்து நம்ம வந்து லை ரெடி பண்ணிக்கிடுவோம். அதுக்கு மெஷர்மெண்ட் பண்ணிக்கிடுவோம். முதல்ல காஸ்டிக் சோடாவை எடுத்து நம்ம வந்து அளந்துக்கிற போகிறோம். இப்போ 30 கிராம் caustic soda எடுத்துக்கிறோம். இப்போ இது வந்து கண்டிப்பாக க்ளவுஸ் போட்டுக்கோங்க. எங்களுக்கு அனுபவம் இருக்கிறதுனால நாங்கள் வந்து க்ளவுஸ் போடலை. ஏன்னா இது வந்து நெறியேறும், பிள்ளைங்க பக்கத்தில் இல்லாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. இப்போ வாட்டர் எடுத்து 45 கிராம் வாட்டர் ஊற்றிக்கிறோம். இப்போ இது நல்லா கரைச்சிடுவோம். இது நல்லா நெறியேறும். நல்லா க்ளவுஸ் போட்டுக்கோங்க, மாஸ்க் போட்டுக்கோங்க. இப்போ ப்ராசஸ் நம்பர் 2. இப்போ வந்து 50 கிராம் வந்து நான் சுகர் எடுத்திருக்கேன், 40 கிராம் வந்து dm water எடுத்திருக்கேன். நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணி இதை நல்லா கரைச்சிக்கோங்க. இதுதான் வந்து சஃபீட்டர். இப்போ ப்ராசஸ் வந்து 3. நம்ம வந்து ஆயில் ஃபுல்லாக ஹீட் பண்ணுறதுக்கு இப்போ எடுக்க போகிறோம். சிட்ரிக் ஆசிட் வந்து இப்போ வந்து 50 கிராம் எடுத்துக்கிறணும். நெக்ஸ்ட்டு coconut oil, இது வந்து 100 கிராம் எடுத்துக்கணும்.
விளக்கெண்ணெய் 30 கிராம் எடுத்துக்கிறணும். ஓகே, இதை ஃபுல்லாக இப்போ நம்ம வந்து ஹீட் பண்ணி இந்த சிட்ரிக் ஆசிட்டை வந்து ஃபுல்லாக கரைக்க போகிறோம். ப்ராசஸ் ஆரம்பிக்க போகிறோம். நம்ம எடுத்த ஆயில் சிட்ரிக் ஆசிட் இப்போ எல்லாத்தையும் அடுப்பில் வச்சு நல்லா அடுப்பை நல்லா சிம்மில் வச்சு நல்லா மெல்ட் ஆகுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். நல்லா மெல்ட் ஆயிரும். இப்போ வந்து அந்த கிளிசரிங் ஆயில் எல்லாமே நல்லா வந்து மெல்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து இந்த கிளிசரிங் வந்து எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து இப்போ ஆட் பண்ணுறோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது வந்து லை நல்லா வடிகட்டி வச்சுக்கோங்க. ஏன்னா லையில் வந்து சின்ன துகள் இருந்தாலும் அது வந்து இதாகும். அதனால் நல்லா வடிகட்டி வச்சுருக்கேன். இதை வந்து இப்போ வந்து நல்லா அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கிட்டு ஒரு ஒரு ட்ராப்பாக விடுங்க. விட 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 அப்படியே கெட்டியாகிக்கிட்டே இருக்கும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஊற்ற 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 நல்லா கட்டி ஆகிக்கிட்டே வரும். அந்த கட்டியை ஃபுல்லாக உடச்சி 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 நல்லா குக் பண்ணிடுங்க. நல்லா குக் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ வந்து ப்ரெப்படைல் ஆல்கஹால் எடுத்திருக்கோம். இதை இப்படியே நம்ம ஊற்றிக்கிட்டே வரணும். ஊற்ற ஊற்ற அந்த குக்கானது வந்து நல்லா மெல்ட் ஆக ஆரம்பிச்சிடும். கொஞ்ச நேரம் அடுப்பை அமர்த்திடுங்க. ரொம்ப ஹீட் ஆகக்கூடாது. ரொம்ப ஹீட்டு கம்மியாயிடுச்சுன்னா நம்ம வந்து பற்ற வச்சுக்கிறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து எனக்கு ரொம்ப ஹீட் வந்து லோவாயிடுச்சு. அதனால் இப்போ நான் வந்து சிம்மில் தான் வைக்கணும் அடுப்பை. உங்களுக்கு வித்தியாசம் தெரியுதா? ப்ரெப்படைல் ஆல்கஹால் போட போட உங்களுக்கு தண்ணியான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். லிக்விட் ஆயிடுச்சு.
நல்லா கரைஞ்சிருச்சு. நம்ம கொஞ்சம் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிடுவோம். ஏன்னா இப்போ இந்த சர்பிட் ஆயில் வந்து நம்ம ஊற்ற போகிறோம். இந்த சர்பிட் ஆயில் ஊற்றையில் மேற்கொண்டு வந்து நல்லா புகையாக வரும். நம்ம வந்து அடுப்பில் இருந்து இறக்கி கூட வச்சுக்கிறலாம். நல்லா கிண்டி நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இப்போ சர்ஃபிட் ஆயில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிடணும். ஏன்னா சர்ஃபிட் ஆயில் ஊற்றையில் ஹீட் வந்து ஒரு ஹீட் வந்து ஃபார்ம் ஆகும். நல்லா தெரியுதா? புகை நிறையா வரும். ஆல்மோஸ்ட் நம்ம எல்லா இன்க்ரீடியண்ட்டும் யூஸ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம யூஸ் பண்ண போகிறது கொக்கோ பீட்டர். நுரைக்காண்டி உள்ளது மட்டும்தான் நம்ம வந்து யூஸ் பண்ணணும். இப்போ சர்ஃபிட் ஆயில் வந்து கிளியராக நம்ம எல்லாம் ஊற்றியாச்சு. உங்களுக்கே நல்லா தெரியும், சோப் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து நுரைக்காண்டி உள்ள கொக்கோ பீட்டை யூஸ் பண்ணணும். லைட்டாக ஹீட் வந்து கொஞ்சம் கம்மியாகிக்கிறட்டும். கம்மியான உடனே நம்ம கொக்கோ பீட் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நல்லா நுரைக்காண்டி போடுறது, பட் அழுக்கும் நல்லா போகும். அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் நம்ம ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சிச்சு. இனி வந்து நம்ம வந்து மோல்டில் வந்து அப்படியே ஆட் பண்ணிட வேண்டிதான். இப்போ வந்து நம்ம ஐசோப்ரொபைல் ஆல்கஹாலை வந்து நல்லா மோல்டில் வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கிடுவோம். இப்போ வந்து நம்ம வந்து இதை மெல்ட் பண்ணதை இப்போ ஊற்றிடுவோம். ஓகே, இது வந்து ஜஸ்ட் ஒரு 3 ஹவர்ஸ் கழித்து பார்த்தோம்னா நம்ம 3 ஹவர்ஸ் கழித்து பாருங்கள், நல்லா மோல்டில் வந்து இப்போ ரிமூவ் பண்ணிடுவோம். நல்லா தெரியுதா? இப்போ என்னோடய ஃபிங்கர் தெரியுதா? இங்கே பாருங்கள், அடியில் வைக்கிற கத்திரி தெரியுதா? இதை வந்து நீங்கள் என்ன செய்யணும்னா 3 ஹவர்ஸ்க்குள்ளே நல்லா பேக் பண்ணிடணும். இல்லைன்னா மேலே வந்து அப்படியே நீர்க்குமிழி மாதிரி வந்து நின்றும். அதனால் வந்து நல்லா ரேப் பண்ணி நல்லா டைட்டாக பண்ணிடுங்க. 30 டேஸ் கழித்து தான் இந்த சோப் பேஸை யூஸ் பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சோப் பேஸ் எப்படி ரெடி பண்ணணும்னு நம்ம சொல்லிட்டோம். Okay, thank you.